பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் சிதைந்து கிடக்கும் கருங்குழி கோட்டை.
பதினேழாவது நூற்றாண்டில் முகமதியர்கள் வந்து இங்கே படையெடுத்து வந்து இந்த இடத்த பிடிக்கிறப்போ ஒரு கோட்டை கட்டுறாங்க.
போர்களும் பொக்கிஷங்களும் நிறைந்திருந்த வரலாற்று சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram.
கருங்குழி கோட்டை காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அருகே இருக்கிறது இந்த பகுதி. கோட்டை என்று அடையாளப்படுத்தப்படும் இடத்தில் சோழர்கால ஆலயத்தின் உருமாற்ற அமைப்பு காண கிடைத்தது. சோழர் காலத்தை சேர்ந்த பல கல்வெட்டுகள் அழிவின் விளிம்பில் இருக்கின்றன.
இது வந்து ஒரு இடிந்து போன ஒரு கட்டிடமாக இருக்குது, ஆனால் உள்ளே தான் கோட்டை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பற்றின வரலாறு.
இந்த கருங்குழி அருகே உள்ள கோட்டை வந்து கருங்குழி கோட்டைங்கிறது தமிழ்நாடு தொல்லியல் துறை கீழே வந்து அடையாளப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக ஒன்றா இருக்குது.
ம்
இதில் வந்து பார்க்க போனால் நம்ம உள்ளே வந்து கோட்டையை நோக்கி வரப்போ முதல்ல இருக்கிறது ஒரு சிதைந்து போன ஒரு கட்டடம் காணப்படுது.
ம்
அது இந்த ஊர் மக்கள்லாம் வந்து பழங்கால கோவிலாகவும் சொல்கிறாங்க. சில பேர் மசூதி இருந்துச்சு இப்போ இல்லைங்கிறாங்க.
ம்
ஆனால் சிதிலமடைஞ்சு இந்த கோட்டை பகுதிகள் இந்த பகுதி முழுவதும் சிதறி கிடைக்கிறது தான் பார்க்குறோம்.
ம்
நம்ம இப்போ ஆற ஆய்வு பண்ணப்போ இந்த இது இந்த பில்டிங்கை ஆய்வு பண்ணப்போ அதோடைய சு சுவர்களில் வந்து சோழர் காலத்து கல்வெட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்
அதாவது சோழர் காலத்தில் கோவில்களில் கொடுக்கப்பட்ட நிபந்தங்களுக்கு அடங்கிய கல்வெட்டுகள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கல்வெட்டுகள் பார்க்க முடியுது.
ம் ம்
ஒவ்வொரு கல்வெட்டுலேயும் சில கல்வெட்டில் சாவா மூவா பேராடுகள் கொடுத்ததும், சில கல்வெட்டில் திருப்பதிகம் பாடுவதற்கு நிபந்தம் அளித்ததும், சில கல்வெட்டில் வந்து திருவாய்க்கேள்வி முன்னதாக அவங்க விண்ணப்பம் செய்து அதற்கு பிறகு அரசர் கொடுத்ததாகவும் இருக்குது.
ம் ம்
ஆனால் அரசர் பேர் வந்து அந்த ஏழு எட்டு துண்டில் இல்லை.
ம்
கண்டிப்பாக இங்கே உள்ள சிதிலங்களில் வேறு கல்வெட்டுகள் கிடைக்கலாம். இந்த பகுதியில் உள்ள இந்த கற்கள்லாம், அந்த கல்வெட்டுகள் உள்ள கற்கள்லாம் வந்து ஏதாவது பக்கத்தில் உள்ள ஒரு கோவிலேருந்து எடுக்க எடுக்கப்பட்டு வந்திருக்கலாம். இல்லை இதே பகுதியில் இதே இடத்துல ஏதாவது சோழர் கால கோவில் இருந்திருக்கலாம். இந்த இடிந்த மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதில் உள்ள தூண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தூண்களுக்கு அடியிலலாம் சிற்பங்கள் இருந்திருக்கிறது. அது சிதைக்கப்பட்டுள்ளதை நம்ம பார்க்க முடிகிறது.
அநேகமாக சோழர் ஆட்சிக்கு பிறகு வந்த விஜயநகர ஆட்சி காலத்தில் இந்த மண்டபம் முன் மண்டபம் எழுப்பப்பட்டிருக்கலாம், சிற்பங்களுடனான மண்டபம் எழுப்பப்பட்டிருக்கலாம். அந்த மண்டபம் அதற்கு பிறகு வந்த முகமதியர்கள் ஆட்சி காலத்தில் சிற்பங்கள் வந்து அவங்க அந்த இடத்தை முழுவதும் எடுத்துவிட்டு அந்த கற்களையும் கொண்டு அந்த கோவிலுடைய கற்களையும் எடுத்து வந்து இவர்கள் இது மசூதி அமைப்பில் இங்கே கட்டியிருக்க கட்டியிருக்கலாம். இது ஒரு மண்டபமாகவும் ஒரு மக்கள் கூடி பேசும் இடமாகவும் கூட இருந்திருக்கலாம். அதற்கு நேரடியான ஆதாரங்கள் எதுவும் இதுவரை இல்லை.
கோட்டைக்குள் கிணறு ஒன்றும் வெட்டப்பட்டிருந்தது. கோட்டையில் இருந்த வீரர்கள் மற்றும் குதிரைகளின் குடிநீர் தேவைக்காக இது வெட்டப்பட்டிருக்க வேண்டும்.
சார், இந்த இடிந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு காணப்படுது. இது பழைய காலத்து கிணறா இல்லை இப்போ மக்கள் உருவாக்கியிருக்காங்க?
ஆமாம், இப்போ சமீபத்தில் வெட்டப்பட்ட கிணறு கிடையாது, இதுவும் பழைய கிணறு தான்.
ம்
அநேகமாக பதினேழாவது நூற்றாண்டில் முகமதியர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த இந்த கிணறு வெட்டப்பட்டிருக்கலாம், இவ்வளவு பெரிய கிணறாக அமைக்கப்பட்டிருக்கலாம் என்பது பலருடைய கருத்து.
ம்
இந்த இடம் முழுவதும் வந்து ஒரு கோட்டைங்கிறதுனால இது வந்து தானியங்கள் சேகரித்து வைத்து வைக்கப்பட்டிருந்த பகுதிங்கிறதுனால இங்கே படை வீரர்கள் கொஞ்சம் தங்கி இருந்திருக்காங்க.
ம்
அவங்களுடைய பயன்பாட்டிற்காக தான் வந்து இங்கே மசூதி மற்றும் அந்த கிணறு அவர்களோட மற்ற விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த இடத்தை கடந்து சென்றால் பல ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட கோட்டையின் மிச்சங்கள் காண கிடைக்கின்றன. பெரிய செங்கல் கோட்டை இருந்ததற்கான அடையாளங்கள் இவை. இடையிடையே கருங்கற்களையும் கிரானைட் கற்களையும் பார்க்க முடிந்தது.
Mann Pesum Sarithiram.
Karunguzhi கோட்டை தற்போது தமிழக தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தொல்லியல் துறை தரவுகளின்படி இக்கோட்டை கிபி பதினேழாம் நூற்றாண்டில் முகமதியரால் கட்டப்பட்டிருக்கிறது. இக்கோட்டைக்கு தெற்கே கிளியாறு என்ற ஆறு கோட்டையின் அரணாக உள்ளது. இது சிறு ஜமீன்களிடமிருந்து வரியாக வசூலிக்கப்பட்ட தானியங்களை சேமித்து வைக்க பயன்பட்டது. இக்கோட்டை கிபி ஆயிரத்து எழுநூற்று அறுபதில் பிரெஞ்சுக்காரர்களின் வசம் இருந்தது.
இது வந்து செங்கல் மணல் போன்றவற்றால் சேர்த்து கட்டப்பட்ட கோட்டை தான்.
ம்
சிலர் சொல்கிற மாதிரி வந்து கருங்கல்லாலே முழு முழுவதும் செய்யப்பட்ட கோட்டை கிடையாது.
ம் ம்
முன்னாடி இருக்கிற கோவில் மண்டபத்தை பார்த்து சில பேர் வந்து அது கருங்கல் கோட்டைன்னு தவறாக சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
உண்மையான கோட்டை சுவர் இதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அளவுக்கு வந்து இப்போ வந்து சிதிலமடைந்த நிலையிலுமே இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது.
ம் ம்
பதினேழாவது நூற்றாண்டில் முகமதியர்கள் வந்து இங்கே படையெடுத்து வந்து இந்த இடத்த பிடிக்கிறப்போ ஒரு கோட்டை கட்டுறாங்க. எதற்காக கட்டுறாங்கன்னா இந்த பகுதியை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்காக. இந்த பகுதியில் இருந்த ஜமீன்தார்கள்ட்ட வந்து வரி வசூலிக்கிறாங்க. வரி அந்த காலத்தில் எப்படி வரி வசூல் வசூலிப்பாங்கன்னா அவங்களுடைய விளைச்சலில் வந்து வந்து ஒரு நம்மளோட கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அவங்களுடைய தானியங்கள் வந்து ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுக்கணும். அதை சேமித்து வைக்கக்கூடிய சேகரிக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாதுகாப்புகளுடன் கூடிய ஒரு கோட்டையை கட்டுறாங்க முகமதியர்கள். அந்த கோட்டை வந்து அதுக்கு பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் வருடம் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியோட கவர்னராக இருக்கிற டூப்ளே அப்படிங்கிறவர் வந்து பல பகுதிகளை பிடிச்சிட்டு வராரு. அந்த இந்தியாவில் வந்து அவர் தான் முதல்ல இந்த ட்ரே பிஸ்னஸ் இன் ட்ரேடிங் இல்லாமல் அடுத்தது வந்து அவர்களுடைய பிரெஞ்சு ஆதிக்கத்தை நேரடியாக இங்கே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணது டூப்ளேங்கிற க கவர்னர் தான். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த இடத்த பிடிக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் வருடம் இந்த இடத்த பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகள் இருந்து பிரெஞ்சு படையினர்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது.
பின்னர் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பதில் சர் அயர்கூட் என்னும் ஆங்கிலேய தளபதி வந்தவாசி கோட்டையை முற்றுகையிட்டு வென்றதைத் தொடர்ந்து கருங்குழி கோட்டையையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்கள். கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பதில் நடைபெற்ற ஹைதர் அலியின் படையெடுப்பால் இக்கோட்டை ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டிற்கு வந்தது.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் ஆங்கிலேய படைத்தளபதிகளில் புகழ்பெற்ற தளபதிகளில் ஒருத்தரான அயர்குட் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹீரோவாக பார்க்கப்பட்டவர். எதனாலன்னா பிரெஞ்சுக்கும் அதாவது பிரெஞ்சு நாட்டுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் வந்து தொடர்ச்சியாக ஏழு ஆண்டுகள் வந்து சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ப போர் முடிவுக்கு வர்றது வந்து வந்தவாசி போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வந்தவாசி போரோட முடிவுக்கு வருது. அந்த வந்தவாசி போரை ஆங்கிலேயர்கள் சார்பாக முன்னின்று நடத்தியவர், கிரேட் பிரிட்டன் சார்பாக முன்னின்று நடத்தியவர் அயர்குட். அவர் என்ன பண்ணார்னா, அவர் தான் வந்து பிரெஞ்சு தளபதியான பிரெஞ்சு தளபதிகளை தோற்கடித்து இந்த பகுதியை பிடிக்கிறார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம். அதற்கு பிறகு இது வந்து ஆங்கிலேயர் வசம் தான் இருக்கிறது. அதற்கு பிறகு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் வருடம் என்னன்னா இவங்க ஹைதர் அலி இந்த பகுதியில் வந்து படையெடுத்து வராரு. இந்த படையெடுத்து வந்து ஆங்கிலேயர்கள் வசம் இருந்த இந்த கோட்டையை வந்து அவர் கைப்பற்றுறாரு.
பின்பு கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்றில் சர் அயர்கூட் மற்றும் தளபதி டேவிஸுடன் ஆயிரம் வீரர்கள் அடங்கிய பெரும் படை இக்கோட்டையை மீண்டும் கைப்பற்றியது. இக்கோட்டை கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டில் சென்னை கவர்னர் லார்ட் மக்காட்டனியின் ஆணையின் பேரில் இடித்து தள்ளப்பட்டதாகவும் தகவல் கிடைக்கிறது.
மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு வந்து லார்ட் மெக்கார்டினி அப்படிங்கிறவர் வந்து வராரு, கவர்னராக வராரு. அவர் கவர்னராக வந்தவரும் நிறைய சிறு சிறிய சிறிய கோட்டைகள் பல இடங்கள் வந்து இவர்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதனால அந்தந்த கோட்டைகள் இடிக்க சொல்லி உத்தரவு போட்டுறாரு. அவர் அதேமாதிரி சொன்ன கோட்டைகள் இது ஒன்று, கருங்குழி கோட்டையை வந்து அவர் இடிக்க சொல்லிடுறாரு. நிறைய விஷயங்கள் அவர் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு பண்ணியிருக்காரு. அதாவது முதல் முதல்ல அவருடைய காலத்தில் தான் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து உருவாகணும், சென்னை மாகாணம் முழுவதுக்குமே வந்து போலீஸ் ஃபோர்ஸ் உருவாகணும்னு சொல்லி அதுக்கு முயற்சிகள் எடுத்து தொடங்கப்பட்டது அவருடைய காலத்தில் தான்.
தற்போது இக்கோட்டை முற்றிலுமாக சிதைந்து வெறும் கோட்டை மேடாக கிடக்கிறது. சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் இக்கோட்டையின் சிதைவுகள் பரவி கிடக்கின்றன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்து மத்திய தொல்லியல் துறையினர் வந்து இங்கே ஆய்வு பண்ணி சில கல்வெட்டுகளை படி எடுத்திருக்காங்க. ஒரு மூன்று கல்வெட்டுகள் வந்து படி படி எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து மாநில தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து அதுக்கு பிறகு ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்கள் கழித்து வந்து இந்த இடத்துல வந்து பல பகுதிகளை வந்து ஆய்வு பண்ணி அவங்க அதை பாதுகாக்கணும்னு சொல்லி அவங்களுடைய தமிழ்நாடு தொல்லியல் துறை கீழே தான் இருக்குது இப்போது இந்த இடம். இருந்தாலும் இன்னும் இந்த இந்த இடங்களில் வந்து பராமரித்து இந்த இடத்தை சீரமைத்து ஒரு அருங்காட்சியகம் போல் உருவாக்கினால் வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ள விஷயமா அமையும்.
தமிழக தொல்லியல் துறை இந்த அடையாளங்களை மீட்டு வரலாற்றை பாதுகாக்க துணை நிற்க வேண்டும் என்பதுதான் அனைவரது வலியுறுத்தலாகவும் இருக்கிறது.